கோவை தெற்கு மாவட்டம் சூலூர் வடக்கு ஒன்றியம் மேப்பேரிபாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட பொன்னாண்டபாளையம் பகுதியில் மேப்பேரிபாளையம் பேரூராட்சி, Latchi Mission Works Limited G K T தொண்டு நிறுவனம், கோவை உயிர் சேவை மையம் மற்றும் மேப்பேரிபாளையம் பேரூராட்சி பொதுமக்கள் இணைந்து நடத்தும் கரிசை வாகனம், கணபதி வனம், லட்சுமி வனம் மற்றும் எட்டு ஏக்கர் பரப்பளவில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளுடன் தொடங்கப்பட்ட அம்மன் வனம், அம்மன் வனம் ரெண்டு, சுந்தரவனம் திட்டங்கள் தொடர்ந்து ரூபாய் பன்னிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பேரூராட்சிக்குட்பட்ட ஐம்பத்தேழு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள சாலையோரம் மூவாயிரத்தி இரநூறு மரக்கன்றுகள் நடும் பசுமை சாலை திட்டம் தொடங்கும் விழா நிகழ்ச்சியில் மேப்பேரிபாளையம் பேரூராட்சி தலைவர் கே பி சசிகுமார் தலைமையில் துவங்கி துவங்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் எல் எம் டபிள்யூ நிறுவனத்தின் சி எஸ் ஆர் திட்ட பொறுப்பாளர் ராஜ்குமார், விஜய் புவனேஸ்வரன் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் மோகன்ராஜ், மேப்பேரிபாளையம் பேரூராட்சி தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், கௌசிகா நதி மேம்பாட்டு சங்க தலைவர் செல்வராஜ், வாகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் பாஷ், சுல்தான்பேட்டை வின்சென்ட் சிட்டி ரோட்டரி சங்க தலைவர் சிவக்குமார் உள்ளிட்டோர் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மோப்ப மோப்பள்ளி பேரூராட்சி பகுதியில் வந்து ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வந்து மரங்கள் நடு விழா இன்றைக்கி வந்து சாலையோர மரங்கள் நடும் திட்டம் வந்து இன்றைக்கி துவங்கப்பட்டிருக்குது. இது வந்து சுமார் மூவாயிரத்தி இரநூறு மரங்கள் வந்து இன்றைக்கி நடப்படுகிறது. இது வந்து எல்எம்டபிள்யூ நிறுவனத்தின் சிஎஸ்ஆர் நிதியில் வந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் நிதியில் வந்து இந்த திட்டம் வந்து துவங்கப்பட்டுள்ளது. எங்களோட பேரூராட்சி வந்து ஒரு பசுமையான பேரூராட்சியை மாற்றுடைய நோக்கத்தோட இந்த திட்டத்தை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரிசை வனம், லட்சுமி வனம், கணபதி வனம், அம்மன் வனம், பூங்கா வனம் அப்படிங்கிற ஒரு அஞ்சு வனங்களை வந்து உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பசுமையான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறோம். அதன் அதன் மறு தொடக்கமாக வந்து மறுபடியும் வந்து இந்த திட்டத்தை துவங்கியிருக்கிறோம். இதன் மூலியமாக எங்கள் பேரூராட்சியில் வந்து சுமார் ஒரு இருபத்தையாயிரம் மரக்கன்றுகள் வந்து வளர்க்கப்படும் சூழ்நிலை இருக்குது. எங்கள் பேரூராட்சி சிறந்த ஒரு பசுமையான சூழ்நிலையை வந்து.